அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். மத்திய வங்கியினால் ஏப்ரல் மாதம் இறுதி அளவில் வெளியிடப்பட்ட ஆண்டுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பொருளாதார மீளாய்வு தொடர்பான பத்திரிகை வெளியீட்டில் இன்று நாம் சந்திக்கின்றோம். அந்த வகையிலே இது தொடர்பான முக்கியமான விடயங்களின் சாராம்சம் ஒன்று இன்று வழங்கப்பட இருக்கின்றது. இலங்கை மத்திய வங்கியினை பொறுத்தவரையில் அதன் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான கொள்கை வகுப்பு மற்றும் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான மத்திய வங்கியின் சுயாதீன தன்மையினையும் பொதுமக்களுக்கான அதன் பொறுப்பு கூறும் தன்மையினையும் மேம்படுத்துவதற்கான மிக முக்கியமான மைல்கல் கல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அடையப்பட்டிருக்கின்றது. அது மத்திய வங்கிக்கான புதிய வங்கி சட்டமாக அமைகின்றது. இந்த மத்திய வங்கி சட்டத்தின் அமைவாக மத்திய வங்கியானது ஒரு ஆண்டு நிறைவு பெற்று நான்கு மாத இறுதிக்குள் அதன் கொள்கை குறிக்கோள்கள், நிதியியல் முறைமையின் நிலைப்பாடு போன்றவற்றை வலியுறுத்தி அந்த நிதியாண்டுக்கான பொருளாதார நிலைமை பற்றி ஆளும் சபையினால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட அறிக்கை ஒன்றினை அமைச்சரினூடாக பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டிய தேவைப்பாடு ஒன்று காணப்படுகின்றது. அந்த வகையிலேயே இந்த ஆண்டிற்கான பொருளாதார மீளாய்வானது அமைச்சரினூடாக பாராளுமன்றத்துக்கு தற்பொழுது சம் சமர்ப்பிக்கப்பட்டு உள்ளது. இந்த ஆண்டுக்கான பொருளாதார மீளாய்வுக்கு மேலதிகமாக மத்திய வங்கியினால் இன்னும் ஒரு அறிக்கையும் ஏப்ரல் மாதம் இறுதி அளவிலே வெளியிடப்பட்டு இருக்கின்றது. அது மத்திய வங்கியின் நிதியியல் அறிக்கைகளையும் மத்திய வங்கியின் தொழிற்பாடுகளையும் உள்ளடக்கிய ஒரு அறிக்கையாக காணப்படுகின்றது. இன்றைய இந்த பத்திரிகை மாநாடானது முக்கியமாக ஆண்டுக்கான பொருளாதார மீளாய்வு தொடர்பான ஒரு சுருக்கத்தினை வழங்குவதனை நோக்கமாக கொண்டுள்ளது. அந்த வகையிலே இந்த பொருளாதார மீளாய்வானது மிக முக்கியமான கூறுகளை கொண்டுள்ளது. ஏனைய ஆண்டறிக்கைகளைப் போல முக்கியமான பொருளாதார மற்றும் சமூக குறிகாட்டிகள் இங்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே போல இந்த அறிக்கையின் சாராம்சத்தை உள்ளடக்கி ஒரு சுருக்க அறிக்கை ஒன்றும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறிக்கையானது முக்கியமாக மூன்று அத்தியாயங்களை கொண்டுள்ளது. அதன் முதலாவது அத்தியாயமா அத்தியாயமானது பேரண்ட பொருளாதார அபிவிருத்திகள் மற்றும் நிதியியல் முறைமைகளின் நிலைப்பாடுகளை கொண்டுள்ளது. இரண்டாவது அத்தியாயமானது மத்திய வங்கிகளின் கொள்கைகள் தொடர்பான ஒரு மீளாய்வினை கொண்டிருக்கின்றது. மூன்றாவது அத்தியாயம் பேரண்ட பொருளாதார தோற்றப்பாடு தொடர்பான ஒரு ஒரு சுருக்கத்தினை வழங்குகின்றது. இதற்கு மேலதிகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே மத்திய வங்கியினால் மேற்கொள்ளப்பட்ட முக்கியமான கொள்கை வழிமுறைகள் தொடர்பான ஒரு சுருக்கம் ஒன்றும் இங்கு வழங்கப்பட்டுள்ளது. அதே போல சமகால விடயங்களை உள்ளடக்கிய மிக முக்கியமான ஏழு சிறப்பு குறிப்புகளும் இந்த அறிக்கையிலே உள்ளடங்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இந்த மத்திய வங்கியின் ஆண்டறிக்கை மற்றும் பொருளாதார மீளாய்வில் பொதுமக்களுக்கு மிகவும் முக்கியமான விடயங்களாக காணப்படுவது புள்ளி விவரங்களாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே சில சுருக்கமான புள்ளி விவர இணைப்புகளும் இந்த அறிக்கையிலே உள்ளடங்கப்பட்டிருக்கின்றது.
இந்த இம்முறையின் பொருளாதார மீளாய்வின் மிக முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுவது, முதல் முறையாக மத்திய வங்கியினால் பதிவிறக்கம் செய்யக்கூடிய ஒரு வடிவத்திலே தரவுகள் மூன்று மூன்று மொழிகளிலும் இணையத்திலே பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. ஆகவே இந்த கொள்கை ரீதியாக அல்லது ஏதாவது விடயங்களுக்காக அல்லது ஆராய்ச்சி விடயங்களுக்காக தரவுகள் தேவைப்படும் பொழுது அதனை இலகுவாக தரவிறக்கம் செய்யக்கூடிய முறையிலே மூன்று மொழிகளிலேயும் உள்ளடக்கியதாக நூற்றி நாற்பத் நாற்பதுக்கு மேற்பட்ட அட்டவணைகள் தற்பொழுது இணையதளத்திலே தரவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன, பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. அதனை பொதுமக்கள் தேவையான அளவில் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த அறிக்கையின் முதல் இரண்டு அத்தியாயங்களின் சுருக்கத்தினை இங்கே நோக்குவோம். அவ்வாறு நோக்குவோமாக இருந்தால் நீங்கள் அனைவரும் அறிந்தது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே பொருளாதார மிக மோசமான பொருளாதார மற்றும் சமூக பின்னடைவு ஒன்றிற்கு உட்பட்டிருந்தது. அந்த பின்னடைவிலிருந்து நாட்டினை மீட்சியடைய செய்வதற்காக அரசாங்கத்தினாலும் மத்திய வங்கியினாலும் பல்வேறு கொள்கை சீராக்கங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த கொள்கை சீராக்கங்கள் மற்றும் கட்டமைப்பு சார் சீர்திருத்தங்கள் போன்றவற்றின் காரணமாக பொருளாதாரத்திலே ஒரு படிப்படியான மீட்சியொன்று அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு பரந்துபட்ட அடிப்படையிலே பொருளாதார உறுதிப்பாட்டினை உறுதி செய்வதாக காணப்படுகின்றது. மிக முக்கியமாக சில விடயங்களில் பொருளாதார உறுதிப்பாடானது உறுதிப்பட்டு உறுத உறுதிப்பட்ட படுத்தப்பட்டிருந்தது. அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே மிக முக்கிய பிரச்சனையாக காணப்பட்ட பணவீக்கமானது விரைவான வீழ்ச்சி பாதை பாதையொன்றினூடாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அதே போல் செலாவணி வீதமானது உறுதிப்பாட்டொன்றிற்கு வலுப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு நாட்டிற்கு மிக அவசியமாக காணப்படுகின்ற அலுவல்சார் ஒதுக்குகள் படிப்படியாக கட்டியமைக்கப்பட்டு நாட்டிற்கான வெளிநாட்டு தாங்கி இருப்புகள் கட்டியெழுப்பப்பட்டுள்ளன. அதே போல் நிதியியல் துறையினை நோக்குவோமாக இருந்தால் ஒரு நாட்டின் ஆணிவேராக காணப்படுகின்ற நிதியியல் துறையானது பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் அதன் தாக்கு பிடிக்கும் தன்மையினை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வெளிப்படுத்தியுள்ளது. அதே போல் இறைத்துறையினை நோக்குவோமாக இருந்தால் பல்வேறு தசாப்தங்களாக பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்த இறைத்துறையானது படிப்படியான ஒரு முன்னேற்றம் ஒன்றினையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பதிவு செய்துள்ளது. இவ்வாறு பொருளாதார ரீதியாக பொருளாதார உறுதிப்பாட்டில் ஏற்பட்ட மீட்சியின் காரணமாக அதனால் நன்மையடைந்து பொருளாதாரமானது ஒரு வளர்ச்சி பாதையில் படிப்படியாக மீட்சியடைய தொடங்கியுள்ளது. இவ் இந்த விடயங்கள் தொடர்பான மேலதிக விடயங்களை நாங்கள் இங்கு பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக பணவீக்கத்தினை நோக்கமாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் வரலாற்று ரீதியிலேயே மிக மோசமாக உயர்வடைந்த பணவீக்கமானது விரைவான பணவீக்க வீழ்ச்சியொன்றினூடாக கட்டுப்படுத்தப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதியிலே ஒரு குறு குறுகிய ஒற்றை இலக்க மட்டத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. தற்பொழுது அது ஒன்று தசம் ஐந்து சதவீதமாக காணப்படுகின்றது. இவ்வாறு பணவீக்கம் குறைவதற்கு முக்கிய காரணங்களாக அமை அமைந்தது மத்திய வங்கியினால் நடைமுறைப்படுத்தப்பட்ட மிக இறுக்கமான நாணய கொள்கை வழிமுறைகளும் அதனுடன் இணைந்த இறுக்கமான இறை வழிமுறைகளும் அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட இறை வழிமுறைகளும் முக்கியமான கொள்கை காரணங்களாக காணப்படுகின்றது. இதனுடன் இணைந்து உள்நாட்டு நிரம்பல் நிலைமைகளில் ஏற்பட்ட படிப்படியான மீட்சி, அதே போன்று உலகளாவிய ரீதியில் பண்டங்கள் முக்கியமாக எரிபொருள் போன்றவற்றின் விலை குறைவடைந்தமை, அதே போல இலங்கை ரூபாவின் பெறுமதி வலுவடைந்தவை போன்றமை இந்த பணவீக்கத்தினை கட்டுப்படுத்துவதற்கு ஆதரவாக அமைந்துள்ளன. அந்த வகையிலே மத்திய வங்கியானது இந்த புதிய சட்டத்தின் அடிப்படையில் பணவீக்கத்தினை ஐந்து சதவீத மட்டத்தில் தொடர்ந்து பேணுவதற்கான முயற்சிகளில் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றது. அடுத்ததாக இவ்வாறு விலை உறுதிப்பாடு மீட்சியடைந்ததன் காரணமாக மிக இறுக்கமாக காண காணப்பட்ட நாணய நிலைமைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து படிப்படியாக தளர்த்தப்பட்டு நாட்டு பொருளாதாரத்தின் வட்டி வீதங்களை தீர்மானிக்கின்ற மிக முக்கிய காரணமான மத்திய வங்கியின் கொள்கை வட்டி வீதங்கள் கணிசமான அளவிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து குறைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கொள்கை வட்டி வீதங்கள் ஆறு தசம் ஐந்து சதவீதத்தினால் குறைக்கப்பட்டுள்ளன. அதற்கு மேலதிகமாக இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் மேலும் சைபர் தசம் ஐந்து சதவீதத்தினால் இது குறைக்கப்பட்டு மொத்தமாக இதுவரையில் ஏழு சதவீதத்தினால் இந்த கொள்கை வட்டி வீதங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. இதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது பணவீக்கத்தின் குறைபா பணவீக்கத்தின் குறைப்பும் நிலைநிறுத்தப்பட்ட பணவீக்க எதிர்பார்க்கைகளும், அதே போல மெதுவடைந்த உள்நாட்டு கேள்வி நிலைமைகள், பொருளாதார வளர்ச்சி தொடர்பான கரிசனைகள், அதே போல மேம்பாடடைந்த வெளிநாட்டுத்துறை தொடர்பான அழுத்தங்கள் போன்றவை இந்த கொள்கையினை இலகுபடுத்துவதற்கு சாதகமாக அமைந்த காரணங்களாக காணப்படுகின்றது. அதே போல பொருளாதாரத்தில் காணப்பட்ட முக்கியமான சந்தை வட்டி வீதங்கள் தொடர்பான போக்கினை நோக்குவோமாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட குறிப்பிடத்தக்க உயர்ந்த மட்டத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் முக்கியமான சந்தை கடன் வழங்கல் வீதங்களும் சந்தை வட்டி வீதங்களும் மிக முக்கியமான அளவில் குறைவடைந்ததை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு முக்கியமாக கொள்கை வட்டி வீதங்களில் ஏற்பட்ட குறைப்பும், அதே போல சந்தை வட்டி வீதங்களில் மிதமிஞ்சிய சந்தை வட்டி வீதங்களை குறைப்பதற்காக மத்திய வங்கியினால் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு நிர்வாக வழிமுறைகளும், அதே போல உள்நாட்டு படுகடன் மேம்படுத்தல் பூர்த்தி செய்யப்பட்டதன் பின்னர் அரச பிணையங்கள் மீதான திரைசேரி உண்டியல்கள், திரைசேரி முறிகள் போன்றவற்றின் விளைவு வீதங்களில் காணப்பட்ட மிகையானது குறைப்ப குறைக்கப்பட்டதன் காரணமாகவும் இந்த சந்தை வட்டி வீதங்கள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட தக்க அளவிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலும் அதன் பின்னரும் குறைவதற்கு காரணமாக அமைந்துள்ளன. அடுத்ததாக இந்த பொருளாதார வளர்ச்சி தொடர்பான விடயங்களை நோக்குவோமாக இருந்தால் கடந்த ஆறு காலாண்டுகளாக தொடர்ச்சியாக சுருக்கத்தினை பதிவு செய்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் முதலாம் கா காலாண்டிலிருந்து ஆறு காலாண்டுகளாக தொடர்ச்சியாக சுருக்கத்தினை பதிவு செய்த பொருளாதாரமானது கடந்த ஆண்டின் இறுதி இரண்டு காலாண்டிலும் ஒரு வளர்ச்சியினை பதிவு செய்துள்ளது. இதன் காரணமாக ஆண்டிற்கான பொருளாதார சுருக்கமானது ரெண்டு தசம் மூன்று சதவீதத்திற்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஒப்பீட்டளவில் இந்த பொருளாதார சுருக்கமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஏழு தசம் மூன்று சதவீதமான உயர்ந்த மட்டம் ஒன்றாக காணப்பட்டது. இதற்கு முக்கியத்துவம் முக்கியமாக மெதுவடைந்த வட்டி வீதங்கள், வெளிநாட்டுத்துறை அழுத்தங்கள் தளர்வடைந்ததன் போன்றவையின் காரணமாக பொருளாதார உறுதிப்பாடு மேம்பட்டதுமே இதற்கு மிக முக்கியமான முக்கியமாக துணை புரிந்த காரணம் ஒன்றாக காணப்படுகின்றது. அடுத்ததாக வெளிநாட்டுத்துறையினை நோக்குவோமாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே மிக முக்கியமான பிரச்சனைகளுக்கு முகங்கொடுத்த ஒரு துறையாக வெளிநாட்டுத்துறை காணப்படுகின்றது. ஆனால் இந்த வெளிநாட்டுத்துறையிலே பல்வேறு முனைகளிலும் மேம்பாடொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையிலே சென்மதி நிலுவையின் நடைமுறை கணக்கு நிலுவை ஒரு முக்கியமான ஒரு வெளிநாட்டுத்துறை தொடர்பான ஒரு முக்கியமான குறிகாட்டியாக இது காணப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிற்கு பின்னர் முதல் முறையாக இலங்கை பொருளாதாரத்திலே இந்த சென்மதி நிலுவையின் நடைமுறை கணக்கில் ஒரு மிகையொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு முக்கியமாக குறைவடைந்த வட்ட வர்த்தக பற்றாக்குறை, சுற்றுலாத்துறையின் வருவாய்களில் ஏற்பட்ட மீட்சி, அதே போல தொழிலாளர் பண அனுப்புதல்கள் இதற்கு முக்கியமான காரணமாக காணப்பட்டது. அதே போல மொத்த அலுவல்சார் நாட்டுக்கான மொத்த அலுவல்சார் ஒதுக்குகளிலும் ஒரு கணிசமான வளர்ச்சி ஒன்று காணப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இறுதியிலே ஒன்று தசம் ஐந்து பில்லியன் ஐக்கிய அமெரிக்க டாலர்களாக காணப்பட்ட மொத்த அலுவல்சார் ஒதுக்குகள் இரட்டிப்பாக அதிகரித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியிலே ஐக்கிய அமெரிக்க டாலர்கள் நான்கு தசம் ஐந்து பில்லியனாக காணப்பட்டுள்ளது. அது தற்பொழுது ஏப்ரல் மாதம் அளவில் மேலும் அதிகரித்து ஐந்து தசம் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவு செய்துள்ளது. இதற்கு முக்கியமாக மத்திய வங்கியினால் கொள்வனவு செய்யப்பட்ட வெளிநாட்டு செலாவணிகளும் பல்வேறு பன்னாட்டு நாணயங்கள், அதாவது பன்னாட்டு நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி போன்றவற்றிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட பெறுகைகளும் இதற்கு முக்கியமான காரணங்களாக அமைகின்றன. இவ்வாறு வெளிநாட்டுத்துறையில் ஏற்பட்ட முன்னேற்றத்தின் காரணமாக ஏற்கனவே காணப்பட்ட பல்வேறு இறக்குமதி தொடர்பான செலாவணி கட்டுப்பாடுகள் மற்றும் மூலதன வெளிப்பாய்ச்சல் தொடர்பான கட்டுப்பாடுகள் பல படிப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிலும் தற்பொழுதும் தளர்த்தப்பட்டு வருகின்றன. அதே போல் மிக முக்கியமான குறிகாட்டியாக காணப்படுவது செலாவணி வீதமாக காணப்படுகின்றது. செலாவணி வீதமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே ஒரு ஒரு ஸ்திரமான தன்மை ஒன்றில் காணப்பட்டு ஒட்டுமொத்தமாக ஒரு பொருளாதார ஒரு பெறுமதி உயர்வு ஒன்றினை பதிவு செய்துள்ளது. பன்னிரெண்டு தசம் ஒன்று சதவீதம் வீதமான பெறுமதி உயர்வு ஒன்றினை பதிவு செய்துள்ளது. அது மேலும் தற்பொழுதும் தொடர்ச்சியாக ஒரு பெறுமதி உயர்வடைகின்ற போக்கிலேயே காணப்படுகின்றது. தற்பொழுது மத்திய வங்கி சட்டத்தின் கீழாக பொருளாதார செலாவணி வீதம் தொடர்பாக ஒரு நெகிழ்ச்சி தன்மை வாய்ந்த பொருள் செலாவணி வீத கொள்கை ஒன்று மத்திய வங்கியினால் பின்பற்றப்படுகின்றது. இதன் அடிப்படையிலே செலாவணி கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக ஏற்கனவே விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளும் படிப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நீக்கப்பட்டு வந்துள்ளன. அடுத்ததாக நிதியியல் துறை தொடர்பான அபிவிருத்திகளை நோக்குவோமாக இருந்தால் பொருளாதாரத்தின் ஒட்டுமொத்த நிதியியல் துறையானது முப்பத்தி மூன்று தசம் ரெண்டு ட்ரில்லியன் ரூபாய் பெறுமதி கொண்ட சொத்தினை கொண்டுள்ளது. இதில் அறுபத்தி ரெண்டு சதவீதம் வங்கி தொழில்துறையிலும், பன்னிரண்டு சதவீதம் ஊழியர் சேமலாப நிதியத்திலும், ஐந்து சதவீதம் உரிமம் பெற்ற நிதி கம்பெனிகளிலும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அந்த வகையிலே வங்கி தொழில்துறை தொடர்பான அபிவிருத்திகளை நோக்குவோமாக இருந்தால் திரவத்தன்மை சொத்துக்கள், அதே போல மூலதன போதுமை விகிதம் போன்றவற்றில், அதே போல லாபத்தன்மை போன்றவற்றில் ஒரு மேம்பாடு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருந்த பொழுதிலும் சில குறிகாட்டிகளில் முக்கியமாக மொத்த கடன்களின் மூன்றாம் கட்ட கடன்களின் விகிதத்தில் ஒரு அதிகரிப்பு ஒன்று காணப்பட்டிருக்கின்றது. அதே போல வைப்புகள் மற்றும் கடன் வளங்களில் ஒரு குறைவு ஒன்று காணப்பட்டுள்ளது. இதே மாதிரியான போக்கொன்று நிதி கம்பெனிகள் துறையிலும் காணப்பட்டுள்ளது. இந்த நிதியியல் முறைமையினை உறுதிப்பாட்டினை உறுதி செய்வதற்காக உறுதி செய்வதற்காகவும் மேலும் நிதியியல் வாடிக்கையாளர்களை பாதுகாப்பதற்காகவும் பல்வேறு நடவடிக்கைகள் மத்திய வங்கியினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதில் முக்கியமாக மத்திய வங்கி சட்டத்தின் கீழாக மத்திய வங்கியானது ஒரு பேரண்ட முன்மதியுடைய அதிகார சபை ஒன்றாகவும், அதே போல நிதியியல் நிறுவனங்களுக்கான தீர்மானம் தீர்மான சபையொன்றாகவும் இந்த சட்டத்திலே குறித்துரைக்கப்படுகின்றது. அதே போல் பல்வேறு கொடுக்கல் வாங்கல்கள், வங்கிகளின் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாகவும் நிதியல்லா நிறுவனங்களை வங்கியல்லா நிதியியல் நிறுவனங்களை திரட்சிப்படுத்துவது தொடர்பான முதன்மை திட்டத்தினை கொண்டு கொண்டு நடத்துவது தொடர்பான வழிமுறைகளும் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டன. அதே போல் சவால்மிக்க பொருளாதார நிலைமைகளுக்கு கீழ் நுண்பாக மற்றும் சிறிய நடுத்தர தொழில் முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதற்காக சலுகை ரீதி சலுகைகளை வழங்குமாறும் இந்த வங்கிகளும் நிதி கம்பெனிகளும் மத்திய வங்கியினால் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளன. அதே போல் இலத்திரனியல் கொடுப்பனவுகளை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகளும், அதே போல் நிதியியல் பணி வழங்குனர்களுக்கான நிதியியல் வாடிக்கையாளர் பாதுகாப்பு தொடர்பான ஒழுங்கு விதிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மத்திய வங்கியினால் வழங்கப்பட்டுள்ளது.
அடுத்ததாக இறை தொடர்பான ஒரு அபிவிருத்தினை நோக்குவோமாக இருந்தால் இறைத்துறையிலும் ஒரு மிக முக்கியமான முன்னேற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே பதிவு செய்யப்பட்டுள்ளன. அந்த அடிப்படையிலே வரி வருமானமானது, அரசாங்கத்தின் மொத்த வருமானமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே எட்டு தசம் ஐந்து சதவீதமாக மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் எட்டு தசம் ரெண்டு சதவீதமாக காணப்பட்ட அரசுறையானது இந்த வரி கொள்கைகளில் ஏற்பட்ட மாற்றங்களின் காரணமாக பதினோரு சதவீதத்திற்கு அதிகரித்துள்ளது. அதே போல் செலவினங்களிலும் சில சிக்கன படுத்தல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுதிலும் உள்நாட்டு வட்டி செலவுகள் அதிகரித்ததன் காரணமாக இந்த செலவினத்திலும் ஒரு அதிகரிப்பு ஒன்று காணப்பட்டது. இருந்த பொழுதிலும் அரசாங்கத்தின் மிக முக்கியமான இறை மிகுதி மீதியாக காணப்படுகின்ற ஆரம்ப மீதி என்பது அது ஒரு பொருளாதாரத்தின் இறைத்துறை தொடர்பான ஒரு மேம்பாட்டினை பிரதிபலிக்கின்ற ஒரு குறிகாட்டியாக காணப்படுகின்றது. அதிலே ஒரு மிக முக்கியமான திருப்பம் ஒன்று காணப்பட்டது. ஆறு ஆண்டுகளின் பின்னர் இந்த ஆரம்ப மிகையில் ஒரு ஆரம்ப கணக்கிலே ஒரு மிகை ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிலிருந்து இலங்கை பொருளாதாரத்தில் இதுவரையில் ஆறு தடவைகள் மாத்திரம் இந்த மிகையானது பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையிலே கடந்த ஆண்டிலும் அந்த மிகை ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த இறை தொடர்பான ஒரு சாதகமான போக்கொன்றினை எடுத்துக்காட்டுகின்றது. அதே போல் மத்திய அரசாங்கத்தின் படுகடனை நோக்கமாக இருந்தால் மொத்த உள்நாட்டின் சதவீதமாக மத்திய அரசாங்கத்தின் படுகடனானது அல்லது கடனானது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது கணிசமாக குறைவடைந்துள்ளது. கடந்த ஆண்டிலே நூற்றி பதினான்கு தசம் ரெண்டு சதவீதமாக காணப்பட்ட படுகடனானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே நூற்றி மூன்று தசம் ஒன்பது சதவீதமாக குறைவடைந்துள்ளது. இதற்கு முக்கியமாக மொத்த பேரளவு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஏற்பட்ட அதிகரிப்பும் செலவின செலாவணி வீதத்தில் ஏற்பட்ட பெருமான உயர்வும் இதற்கு முக்கியமான காரணமாக காணப்படுகின்றது. அடுத்ததாக எதிர்வரும் கால பகுதிக்கான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடர்பான பேரண்ட பொருளாதார தோற்றப்பாட்டினை நோக்கமாக இருந்தால் பணவீக்கத்தினை பொறுத்தவரையிலே இந்த வீச்சு வரைபடத்தில் காட்டப்பட்டுள்ளதைப் போல சில தளம்பல்கள் அண்மை காலத்தில் காணப்பட்ட பொழுதிலும் நடுத்தர காலத்திலே பணவீக்கமானது இலக்கிடப்பட்டமான இட இலக்கிடப்பட்ட மட்டமான ஐந்து சதவீத மட்டங்களில் பேணப்படும் என நம்பப்படுகின்றது. இதற்கு இந்த பாதையிலிருந்து விலகுவதற்கு மேல் நோக்கியதும் கீழ்நோக்கியதுமான இடர்நேர்வுகள் சில காணப்படுகின்றது. முக்கியமாக பணவீக்கமானது எதிர்பார்த்த மட்டத்தை விட உயர்வடைவதற்கான சில சில ஆபத்துகள் காணப்படுகின்றன காணப்படுகின்றன. உதாரணமாக உலகளாவிய ரீதியில் எரிபொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களின் அதிகரிப்பு அல்லது பாதகமான வானிலை தொடர்பான தாக்கங்கள், அதே போல எதிர்வரும் கால பகுதியிலே மின்சார கட்டணங்களில் ஏற்பட போகின்ற ஏற்படக்கூடிய ஏதாவது மேல்நோக்கிய திருத்தங்கள் போன்றவை இதற்கு காரணமாக அமையலாம். அதே போல் கீழ்நோக்கிய இடர்நேர்வாக பொருளாதாரத்தின் நிலம்பல் நிரம்பல் பக்கங்களில் அல்லது வழங்கல் பக்கங்களில் ஏற்படுகின்ற சாதகமான தன்மை, அதே போல் மக்களின் குறைவடைந்த கொள்ளளவு சக்தி என்பவை பணவீக்கத்தினை கட்டுப்படுத்தக்கூடிய எதிர்பார்க்கப்பட்டதை விட கட்டுப்படுத்தக்கூடிய ஆபத்துகளாக காணப்படுகின்றன. இந்த முக்கியமான நிலுவைகள் தொடர்பான ஒரு எறிவு கூறல்கள் அல்லது எதிர்வு கூறல்கள் இங்கு காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பொருளாதாரமானது ஒரு வளர்ச்சி பாதைக்கு மீண்டெழும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையிலே உண்மை மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது மூன்று சதவீதத்தினால் வளர்ச்சியடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வர்த்தக மீதியானது ஏற்றுமதிகள் அதிகரிக்கின்ற பொழுதிலும் இறக்குமதிகள் அதனை விட விஞ்சியதாக காணப்படக்கூடும் என்பதனால் வர்த்தக பற்றாக்குறையானது மோசமடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இருந்த பொழுதிலும் வெளிநாட்டு நடைமுறை கணக்கிலே ஒரு சாதகமான மீதி ஒன்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போல் அரசாங்கத்தின் ஆரம்ப மிகையொன்று ஆரம்ப கணக்கிலே ஒரு மிகையொன்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பணவீக்கமானது ஐந்து சத வீதங்களுக்கு பேணப்படும் என நம்பப்படுகின்றது. இந்த அடிப்படையில் இந்த அறிக்கையின் மூலமாக சில முக்கியமான விடயங்களை பொருளாதார ஆர்வலர்களுக்கு வழங்குவதற்கு மத்திய வங்கி விரும்புகின்றது. அந்த வகையிலே இலங்கை பொருளாதாரத்தின் கடினமான மீட்சியானது இதுவரையிலான காலப்பகுதியில் நடைமுறைப்படுத்தப்பட்ட சீராக்கங்களின் தொடர்ச்சியில் தங்கியுள்ளதுடன் இச்செய்முறையின் பகுதியொன்றாக பன்னாட்டு நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதிய ஏற்பாட்டின் வெற்றிகரமான தொடர்ச்சி மற்றும் படுகடன் மறுசீரமைப்பு செயல்முறையின் நிறைவு போன்றவை மிகவும் முக்கியமானதாக காணப்படுகின்றன. அதேபோல நாடானது நெருக்கடியிலிருந்து முற்றுமுழுதாக இன்னமும் வெளியேறாததன் காரணமாக செலவுமிக்க கொள்கை பரிசோதனைகள் உள்ளடங்கலாக அர்ப்பணிக்கப்பட்ட பாதையிலிருந்து ஏதேனும் விலகல்களுக்கு தற்பொழுது இடமில்லை. வலுவான நிறுவன ரீதியிலான அமைப்பொன்றினதும் சட்ட கட்டமைப்பொன்றினதும் கட்டியெழுப்புதலானது புதிய இயல்பு நிலையை நோக்கிய பொருளாதார மாற்றத்திற்கு ஆதரவு ஆதரவளிக்கின்ற வேளையிலே பொருளாதார மறுசீரமைப்புகள் தொடர்பான பரந்த அளவிலான அரசியல் மற்றும் சமூக இசைவானது ஒத்திசைவானது நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய வளர்ச்சியொன்றினூடாக பொதுமக்களின் நலத்தினை மேம்படுத்துவதன் மேம்படுத்தும் நோக்குடன் கட்டமைப்பு சார் தடைகளை நிரந்தரமாக தீர்ப்பதற்கும் மீண்டெழும் கொள்கை மீள்திரும்பல்களை தீர் மீள்திரும்பல்களையும் பொருளாதார சரிவுகளையும் தவிர்ப்பதற்கும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே உள்நாட்டு விலை உறுதிப்பாடு, வெளிநாட்டுத்துறை உறுதிப்பாடு, நிதியியல் துறை உறுதிப்பாடு போன்றவற்றினை பேணுவதனூடாக பொருளாதாரத்தின் உறுதிப்பாட்டினை நிலைநிறுத்துவதற்கும் அதனூடாக நீடித்து நிலைத்திருக்கும் வளர்ச்சிக்கு ஆதரவளிப்பதற்கும் மத்திய வங்கி தொடர்ந்தும் அர்ப்பணிப்புடன் காணப்படுகின்றது. நன்றி.